என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? நெஞ்சை தொட்டு பின்னிக்கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடி வா. அட யாரா இவன்?
ஏய் பொண்ணுங்களா, நீங்க யாரு?
ம் ஏய் பொண்ணுங்களா இல்ல, எங்களுக்கும் எங்க வீட்டுல பேர் வச்சிருக்காங்க. ஆமா தம்பி, நீ யாரு? ஏய் இவங்கிட்டலாம் இப்படி பேசக்கூடாதுடி, ரொம்ப திமிரா பேசுறான் பாரு.
ஏய் பொண்ணு, நான் எங்க வந்துட்டு திமிரா பேசினேன்? உன் நீ யாருன்னு தான் நான் கேட்டேன்.
டேய் நாங்க யாரா இருந்தா உனக்கு என்னடா, உன் வேலையை பார்த்துட்டு போடா.
ம், சரியான திமிரு பிடிச்ச ராட்சசியா இருப்பா போல.
டேய் யாரை பத்திரா ராட்சசி மாதிரி இருக்கேன்னு சொல்ற? மண்டையை பாரு, நல்ல நட்சத்திர பூ மண்டையில வச்சுதாங்கட்டான், மூஞ்சியும் ஆளும்.
ஏய் நீ ரொம்ப பேசுறப்ல.
அப்படித்தாண்டா பேசுவேன், உனக்கு என்னடா?
ஓ அப்படியா, சரியான திமிரு பிடிச்ச ராட்சசி தான் நீ. முதல்ல எங்க வயக்காட்டை விட்டு வெளியில போடி.
என்னது இது உங்க வயக்காடா? ஏய் இவங்கிட்டலாம் இப்படி பேசக்கூடாது டேய், எங்க வயக்காட்டுக்குள்ள நான் நிக்கிறோம், நீ யாரா வந்து எங்களை வெளியே போக சொல்றதுக்கு? ஐயோ கேப்பலே.
ஏய் சட்டையை விடுறி. எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் சட்டையவே நீ பிடிப்ப? நீ நிற்கிறது எங்க வயக்காடுடி.
டேய் டீ போட்டு பேசாத, எனக்கு ரொம்ப கோவம் வரும்டா.
இவங்க பெரிய எலிசபெத் மகாராணி, உங்களை டீ போட்டு கோட்டா பிடிக்காதான். நீ மட்டும் என்னை போடா வாடான்னு கூப்பிடுற, நானும் அப்படி தாண்டி உன்னை போடி வாடின்னு தாண்டி கூப்பிடுவேன். D D D D D.
ஏய் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, தயவுசெய்து உங்க சண்டையை நிப்பாட்டுங்க. இதுல ஏதோ பிரச்சனை இருக்கு, நமக்கு தான் புரியலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பேசி தீர்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். ஏய் நீ என்னடி அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? பொறு ஸ்ருதி, கோவப்படாத, நமக்கு இந்த ஊரை பத்தியே தெரியாது. அதுவும் இல்லாமல் இது நம்ம தாத்தாவோட வயக்காடுதுன்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரியாதுல்ல.
தாத்தாவோட வயக்காடா? ஆமாம், உங்கள் தாத்தா பேர் என்ன?
ம் அது எதுக்குடா உனக்கு? வந்த நேரத்துலேருந்து உன் பேர் என்ன, உன் தாத்தா பேர் என்ன, உன் ஆச்சி பேர் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இங்கே பாரு தம்பி, இப்போ பேசுறதெல்லாம் நீ காதில் வாங்கிக்காத சரியா? நாங்கள் எங்கள் தாத்தா பேர் சுகுமார் தாத்தா. எங்கள் சுகுமார் தாத்தா வயக்காடு தானே இது, அப்படி நினச்சி தான் நாங்கள் இங்கே வந்தோம். நாங்கள் ஊர்லேருந்து ஆஃப் இயர்லி லீவுக்கு இங்கே என்ஜாய் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஆமாம், இவ ஒருத்தி எவனை கண்டாலும் நல்லா இழிச்சு இழிச்சு பழம் மாதிரி பேசுவான். எல்லார்கிட்டையும் நல்லவன் பேர் வாங்கணும்னு நினைப்பு.
ஓ, சுகுமார் தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? சுகுமார் தாத்தாவோட தோட்டம் இது இல்லை, இதுக்கு ஆப்போசிட்ல இருக்குல்ல அந்த தோட்டம் தான் சுகுமார் தாத்தாவோட தோட்டம். இப்போதான் அவர் வந்து தண்ணி பாய்ச்சி விட்டு போனார். பாருங்க, போய் பாருங்க.
அச்சோ, அப்போ நம்ம தான் அவசரப்பட்டு வாயை விட்டுட்டோமோ? சரிடா நட்சத்திரம், உங்கள் தோட்டத்துக்கு நாங்கள் தெரியாமல் வந்துட்டோம், இனிமேல் வரமாட்டோம்.
சரிங்க மேடம். டப்ஸ் மண்டை.
ஏய் யாரை பார்த்துற டப்ஸ் மண்டன்னு சொல்ற?
ஓ, அப்போ நீங்கள் மட்டும் என்னை நட்சத்திரம் கூப்பிடலாமோ?
ஏய் எனக்கு உன் பேர் தெரியாதுல்ல, அதனால தான் உன்னை அப்படி சொல்லி கூப்பிட்டேன்.
அப்புறம் எனக்கு மட்டும் என்னவா, உங்கள் பேர் எல்லாம் தெரியுமோ?
ச்சே, இன்னைக்கு யார் மஞ்சில் முழிச்சேனே தெரியல, எரிச்சலாக வருது. ஏய் சாரா வாடி, முத இந்த இடத்த விட்டு போகணும். Irritating peoples.
ஆமாம், பீட்டர் மேடம் இங்கிலீஷ்லேயே பேசுவாங்க.
டேய், என் என்னை பார்த்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதடா, எனக்கு கோவம் வந்துச்சு. உன் நட்சத்திர பூ இருக்கு ஒரு மண்டை, அந்த நட்சத்திர பூ மண்டையை அப்படியே பிச்சு பிடுங்கி எடுத்துருவேன்.
போடி டப்ஸ் மண்டை.
போடா டபரா மண்டையா.
ஏய்,
எப்பா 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 உங்கள் சண்டையை முதல் நிப்பாட்டுங்கப்பா. சரி தம்பி, இது உங்கள் வயக்காடு தானே, நாங்கள் எங்கள் தாத்தா வயக்காடு போய் பார்த்துக்குறோம். நீ தயவு செய்து உங்கள் வயக்காட்டையே நீ பார்த்துக்கோ. ம், நாங்கள் போயிட்டு வரோம்.
நீங்கள் வேணா வாங்க, வரையில இந்த டப்ஸ் மண்டையை மட்டும் கூப்பிட்டு வந்துடாதீங்க.
சதான் போடா டபரா மண்டையா, உங்கள் வயக்காடுக்கு இனிமேல் நான் வரவே மாட்டேன்டா.
அப்படியா? சரி சரி சரி, ரொம்ப நல்லது ரொம்ப நல்லதுமா. போயிட்டோம் போயிட்டோம் போயிட்டோம். ஆத்தி சரியான வாயாடியா இருப்ப போலயே, எப்படித்தே இவங்க வீட்டில் கட்டி மேய்க்கிறாங்கன்னு தெரியலையே. ம்.
ஓ, இதுதான் நம்ம தாத்தாவோட வயக்காடா? சூப்பராக தான் இருக்கு. அந்த வயக்காடை விட இந்த வயக்காடை தான் அழகா இருக்கு. ஸ்ருதி, என்னதான் இருந்தாலும் முன்ன பின்ன தெரியாத பையன்கிட்ட நீ அம்புட்டு வாய் பேசியிருக்க கூடாது. அந்த பையன் உன்னை பற்றி என்ன நினைப்பான்? ம், அவன் என்ன நினைச்சா எனக்கு என்ன டீ? நீ இதே எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைப்ப. நான் எல்லார்கிட்டையும் எப்பயும் நான் எப்படி இருப்பேனோ அதே மாதிரி தான் இருப்பேன். யார்கிட்டையும் எனக்குலாம் நடிக்க தெரியாது. ஏட்டி, உடனே நீ என்னை அப்படியே மட்டம் தட்டாதடி. நான் யார்கிட்டையும் நடிக்க மாட்டேன். எப்பயும் என்னோட நேச்சரும் அதே தான், அதே மாதிரி தான் நான் பேசுவேன். உன்னை ஒன்றும் நடிக்க சொல்லலை, கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்துன்னு சொல்கிறேன். ம், உங்கள் ஒழுக்கத்தை நீங்களே வச்சுக்கோங்க மேடம், அதை என்கிட்ட திணிக்கணும்னு நினைக்காதீங்க. என்னோட நேச்சர் இதுதான், நான் இப்படி தான் இருப்பேன். ம், உன்னைய திருத்த யாராலையும் முடியாது, அம்மையாலேயும் முடியலைங்கிறப்போ என்னால் மட்டும் முடியுமா என்ன? சரி வா, தொண தொணன்னு பேசாம வயக்காட்டை சுற்றி பார்ப்போம். வயக்காட்டை சுற்றி பார்க்க போறேன் நான், வயக்காட்டை சுற்றி பார்க்க போறேன். வாவ், என்ன குளுமை என்ன குளுமை, குளு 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 குளுன்னு இருக்கே. ஏன் அங்கே பாட்டி ஸ்ருதி, இங்கேருந்து பார்த்தா நம்ம ஆச்சி வீடெல்லாம் தெரியுது பாரு. அட ஆமாட்டி சாரா, நான் இதை பார்க்கவே இல்லை இன்ன வரைக்கும். சூப்பராக இருக்கு. ஏட்டி சாரா, வயக்காட்டை சுற்றி பார்த்தது போதும், வாயேன் அந்த இத்தாப்பில் இருக்க தென்னந்தோப்புக்குள்ளே போய் பார்ப்போமா? தோப்பெல்லாம் சுற்றி பார்ப்போம் வா. அச்சோ, எனக்கு பயமாக இருக்குடி, அது யார் தோப்போ தெரியல. தோப்புக்காரங்க வந்து பார்த்துட்டாங்கன்னா அம்மாட்ட எதுவும் சொல்லிட்டாங்கன்னா பயமாக இருக்கு, என்னால் வரலப்பா. ஏட்டி இப்படியே பயந்து சாவாதடி அம்மைக்கு. அம்மை அம்மை அம்மைன்னு அம்மா இன்னும் ஒரு மணி நேரத்தை ஊருக்கு போக போறாள, அதுக்கு எதுக்கு இன்னும் அம்மை அம்மை அம்மைன்னு பயப்படுற? ஏன் ஆமாடி, சொல்ல வந்தால் யாவும் வருது. அம்மா ஒரு மணி நேரம் ஊருக்கு கிளம்பணும்னு சொன்னால வா, நம்ம சீக்கிரமே வீட்டுக்கு போவோம். நாளை பின்ன வேணா வந்து இந்த பக்கம் சுற்றி பார்ப்போம். ஏய் அதெல்லாம் முடியாதுடி, வா அந்த தோப்பு வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் போவோம். அரை மணி நேரம் கூட ஆகாதே, அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம் வா. சரி வா, என்னமோ நீ சொல்கிற, போவோம். ஏடி ஸ்ருதி, இந்த தென்னந்தோப்பு பார்க்க அழகா இருக்குடி. ம், என்னமோ சொன்ன நான் கூப்பிட்டதுக்கு வரல வேணாம் நேராச்சு அப்படி இப்படின்னு, இப்போ மட்டும் அழகா இருக்குடி அப்படின்னு சொல்ல தெரியுதோ? ஏடி, எப்போ பார்த்தாலும் நக்கலா பேசாதடி. சரி சரி வா, ஏதாவது தென்னை மரத்துலேருந்து இளநீ எதுவும் விழுகுதான்னு பார்ப்போம். ஏட்டி என்ன சொல்லுத? தென்னை மரத்துலேருந்து விழுகிற இளநீ ஏண்ட எடுத்தோன்னு வையி, தோட்டக்காரர் பார்த்தாரு நம்மளை அதே மரத்தில் கட்டி வச்சுப்பிடுவாரு பார்த்துக்க. எதுக்கு எடுத்தாலும் இப்படி பயந்து சாவாதடி. வாழ்க்கையில ஒரு த்ரில்லு வேணாமா? த்ரில்லு.
அந்த த்ரில்லெல்லாம் நீ உன்னோடய வச்சுக்கோ, என்கிட்ட எதிர்பார்க்காத. சரி வா, சும்மா அங்கிட்டு போய் பார்ப்போம் வா. இங்கேயே நின்று என்ன செய்ய, வா போவோம். சரி வாட்டி உள்ளே போய் பார்ப்போம் வா. ஏட்டி யாரடி இவன், நம்ம எங்கே போனாலும் பின்னாடியே சுற்றி திரியிறியா? ஏ அப்படி சொல்லாத ஸ்ருதி, அந்த பையன் எதுக்கு வந்தானோ? ஒருவேளை இதுவும் கூட அவங்க தோட்டமாக இருக்கலாம்ல, கொஞ்சம் அமைதியாக இரு. ஹாய் தம்பி, உன் பேர் என்ன?
என் பேரு சோமு அக்கா.
ம், அதை இழிக்காமலே சொல்லலாமே. சரி சோமு, நீ என்ன இந்த பக்கம் வந்திருக்க? இதுவும் வந்து உங்க தோட்டமா?
இல்லை இல்லைக்கா, இது எங்கள் பெரிய தாத்தாவோட தோட்டம் தான், எங்கள் தோட்டம் இல்லை. சும்மா இளநீ எதுவும் விழுந்து கிடக்கான்னு பார்க்க வந்தேன்.
ஓ, ஆட்டையை போட்டு போலான்னு வந்தியா?
ஹலோ மேடம், ஆட்டை போடுறதுல உங்கள் பழக்கம் எங்கள் பழக்கம் இல்லை. அதுவும் இல்லாமல் இது எங்கள் பெரிய தாத்தாவோட தோட்டம், இதில் ஆட்டை போடணும்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. எடுத்துக்கிட்டா உரிமையோடு எடுத்துக்கிட்டா எங்கள் தாத்தாவே எங்களுக்கு கொடுத்துருவாரு. எப்படிக்கா இந்த பிள்ளைய உங்கள் வீட்டில் வச்சு சமாளிக்கிறீங்க?
அவ அப்படித்தான் சோமு, அவளோட கேரக்டரே அப்படித்தான். ஆனால் நல்லா பழகுவா, நல்ல பிள்ளை தான் அவ. என்ன உங்க கூட பழகுனது இல்லையில, அதனால அப்படி எரிஞ்சு பேசுறான், ஒன்றுமில்ல.
சரிக்கா, நீங்கள் சுற்றி பாருங்க. இல்லைன்னா ஒன்று செய்றீங்களா? அங்கிட்டு மாமர தோப்பு இருக்கு, அங்கிட்டு வேணா கூட்டு போய் வரீங்களா? உங்களை சுற்றி காமிக்கிறேன்.
ம், இவங்கிட்ட இப்போ யார் சுற்றி காமிக்க சொன்னாங்களா?
நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்னு சொல்லலை மேடம், அந்த பின்னாடி நிற்கிறாங்கல்ல அந்த அக்காவுக்கு தான் சுற்றி காமிக்கிறேன்னு சொன்னேன். நீங்கள் இங்கனையே இருக்கணும்னா இருங்க. ஏதாவது இளநி மண்டையில டொப்புன்னு விழுந்தாலும் இங்கனையே மண்ணுக்குள்ளே மூடி போய் உட்காந்துருங்க. ம் சரிட்டா, வரட்டா? உங்களை நாங்கள் எங்கேயும் கூப்பிடல, வரதா இருந்தா வாங்க, வராட்டி இங்கேயே உட்காருங்க. உங்களை யார் இப்போ கஷ்டப்படுத்துனது? கட்டாயம் வாங்கன்னு நான் கூப்பிட்டேனா? இல்லை இல்ல, வாயை மூடிக்கிட்டு உட்காருங்க.
சரிப்பா, உங்களோட சண்டே முதல் நிப்பாட்டுங்கப்பா, அப்போதான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். சரி சோமு, எங்கே இருக்குது மாந்தோப்பு? எங்களை அங்கே கூட்ட போறியா? நாங்களும் பார்த்ததே இல்லை. மாந்தோப்பு, புளியந்தோப்பு, தென்னந்தோப்பு இதெல்லாம் கேள்விப்பட்டதோடு சரி, இப்போ தான் பார்க்குறோம். சரி வா, அங்கே மாமரம்லாம் இருக்கும்ல, மாமரத்தில் மாங்காயெல்லாம் இருக்கும்ல, போமா?
வாங்கக்கா போவோம், எங்க மாந்தோப்பு தான், ஒன்றும் பயப்பட தேவையில்லை, வாங்க.
ஏட்டி ஸ்ருதி, என்ன அப்படியே நிற்க, வா போவோம். ஏட்டி அவன் என்ன அவ்வளோ அசிங்கப்படுத்துறான், அவன் கூட போகலான்னு நீயும் கிளம்பிட்ட. அப்படி சொல்லாத ஸ்ருதி, நம்ம கூட படிக்கிற பயலுவெல்லாம் நம்மளை கிண்டல் பண்ணுவானுங்கல்ல, அது மாதிரி தான் இவனும் நல்ல கேரக்டர் தான். இல்லைன்னா நம்மளை கூட்டு போய் சுற்றி காட்டுன்னு சொல்லுவானா? வா ஸ்ருதி போவோம். ம், எல்லாம் என் தலையெழுத்து, வந்து தொலைக்கிறேன். ஏய் அம்மா, இந்த மாமரத்தில் எம்பிட்டு மாங்காய் தொங்குது அத்தே, எல்லாமே கை கெட்டுற தூரத்திலே இருக்கே. ஏ ஆமாட்டி ஸ்ருதி, சூப்பராக இருக்குல்ல, பார்க்கலே நாக்கில் எச்சி ஊறுது. இதில் நாலு மாங்காய் பிடிங்கிட்டு போய் நம்ம ஊறுகாய் போட்டோம்னா சூப்பராக இருக்கும்ல. ம், இவ ஒருத்தி ஊறுகாய் போடணும் மாவடுவு போடணும்னுட்டு மாங்காய் பிடுங்கணுமா தின்னமா சுவைச்சமான்னு இல்லாம.
சரியான திண்ணி பண்ணாரம் தான் போல.
ஏய் நான் உன்கிட்ட பேசுறடா.
நானும் உங்ககிட்ட பேசல மேடம்.
சரி சரி நீங்கள் நிப்பாட்டுங்க, திரும்ப உங்கள் சண்டையை ஆரம்பிச்சிடாதீங்க. சோமு, இதில் மாங்காய் பறிச்சுக்கலாமா?
ஆ பறிச்சுக்கோங்கக்கா, ஒரு நாலஞ்சு மாங்காய் தானே, பறிச்சுக்கோங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
டேய், உன்னை நம்பி பிடுங்குறோம், நீ பாட்டுக்கு மாட்டி விட்டுட்டு நீக்கா எஸ்கேப் ஆயிடாத.
அது உங்க புத்தி மேடம், என் புத்தி அப்படி கிடையாது. மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறது தான் என் புத்தி. சரி அக்கா, கடைசி வரைக்கும் உங்க பேரை சொல்லவே இல்லையே, உங்க பேர் என்ன?
ஆமால சோமு, உன் பேரை கேட்டோம், எங்கள் பேரை சொல்லாம விட்டோம் பாத்தியா? என் பேர் சாரா, இவ பேர் ஸ்ருதி.
ம், ஸ்ருதி. பேர்ல இருக்கிறது மாதிரியே தொண்டையிலும் ஸ்ருதி பயங்கரமா தான் இருக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள விட்டால் இன்னைக்கு ஃபுல்லாக சண்டை போட்டுக்கிட்டே இருக்க சொன்னாலும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஓகே, நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு ஃபுல்லாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்களை மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு மேலும் மேலும் வீடியோ எடுத்து போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ ப்ளீஸ், நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தோம்னா இதை திருத்தணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி நீங்கள் மாற்றி போடுங்க அப்படின்னு உங்களுக்கு தோன்ற எந்த ஒரு இஷ்யூஸாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம், நாங்கள் அதை சரி பண்ணிக்குவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்க்குறவங்க தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம பார்ப்போம். பாய்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாஸ் லவ் ஸ்டோரி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் போட்டுருங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, Uravey uyirey serial எப்போ போடுவீங்க, ரொம்ப லேட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நியூ இயர் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நியூ இயர் அன்றைக்கி கண்டிப்பாக ஃபஸ்ட் எபிசோட் ரிலீஸ் ஆயிரும். ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Thank you.